ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ஐந்து. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்தை நாம் ஆழமாக தியானிக்கும் பொழுது அநேக விஷயங்களை கற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்கிறார். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சமாரிய ஸ்திரியை பார்த்து, நான் கொடுக்கும் தண்ணீரை நீங்கள் குடிக்கும் பொழுது ஒரு காலம் உனக்கு தாகம் ஏற்படாது, நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னொரு இடத்துல யோவான்ல நீங்க பார்க்கும்போது தேவனுடைய வார்த்தையை அவர் ஜீவ ஜீவ ஊற்றாக, ஜீவ தண்ணீராக, அது ஜீவனாக ஒப்பிட்டு சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் பாலை பாலைவனத்திலும் வனாந்தரத்திலும் அவர்கள் கடந்து வரும் பொழுது தேவன் அவர்களுக்கு அந்த தண்ணீரை, கற்பாறையிலிருந்து தண்ணீரை கொடுக்கிறார். அவர்களுடைய தண்ணி இல்லாம அந்த வறட்சியான ஒரு நேரத்தில் அவருடைய ஜீவன்கள் மீண்டும் மலரும்படியாய் தேவன் தருகிறார். அப்ப இந்த ஜீவனை தருகிறார். எப்ப அப்படின்னா, என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான். அதாவது அவனுடைய லைஃபை அவன் மீண்டும் பெறுகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுகிறான் என்று சொல்கிறார். யார் ஒருவர் கர்த்தரை கண்டடைகிறானோ அவன் கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுகிறான் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்ப நீங்களும் நானும் கர்த்தரை கண்டடைய வேண்டும். அப்ப எப்படி கண்டடைய முடியும்? இதே அதிகாரத்துல பதினு ஆறாவது பதினேழாவது வசனங்களை நம்ம தொடர்ந்து படிக்கும் பொழுது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவார்கள் என்று வேதவசனம் சொல்லுது. அப்ப யார் அதிகாலையில் என்னை தேடுறாங்களோ அவர்கள் என்னை கண்டடைகிறாங்க. அப்ப யார் என்னை கண்டடைகிறார்களோ அவர்கள் ஜீவனை கண்டடைகிறார்கள். யார் ஜீவனை கண்டடைகிறார்களோ அவர்கள் தயவையும் பெறுகிறார்கள். இங்கிலீஷ்ல ஃபேவர். அப்ப தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அவரை கண்டறிய வேண்டும் என்றால் அதனுடைய முதல் நோக்கம் அல்லது முதல் அடி என்னவென்றால் அதிகாலையில் அவரை தேட வேண்டும். ஏசாயா எழுதின புத்தகத்தில் நம்ம பார்க்கும்போது இப்படியாக சொல்கிற, அதிகாலையிலே அவர் என்னை எழுப்பி கல்விமானின் ஞானத்தை எனக்கு தந்து நான் கற்றுக்கொள்கிறவனைப் போல அவற்றை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப தேவன் அதிகாலையில் தன்னுடைய பிள்ளைகளை சந்திக்க விரும்புகிறார், காண விரும்புகிறார். நிறைய அரசியல்வாதிகள், அதிகாரிகளை நீங்கள் போய் பார்க்கணுன்னா காலையிலே அவங்க வீட்டில் போய் பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவங்கள நீங்கள் பார்க்க முடியும். அப்போ நிறைய நேரங்களில் ஒரு சில அரசியல்வாதிகள் போகின்ற வழிகளில் அவங்களுடைய பார்வைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நிற்கும் பொழுது அவங்க நம்மளை பார்ப்பாங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க, தேவனை நீங்கள் காண வேண்டும் என்றால் இந்த செயல்கள் எல்லாம் செய்வது வேஸ்ட். அதிகாலையில் எழுந்து அவருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு அவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது அவரை கண்டடைய முடியும். வேதவசனம் சொல்வது, எனக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகளை தான் எனக்கு பிடிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகமாய் பேசினதை காட்டிலும் அதிகமாய் தேவனுடைய சமூகத்தில் அவர் தேவனுடைய சித்தத்தை, பிதாவினுடைய சித்தத்தை தெரிந்து கொண்டார். அதனால்தான் மார்க்கு சுவிசேஷத்தில் நம்ம பார்க்கும்போது அதிகாலையில் அவர் இருட்டோடு எழுந்து போய் ஜெபித்தார். அப்ப பிதாவை கண்டடையத்தக்க சமயத்தில் அவர் போய் கண்ட கண்டு கொண்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று நீங்களும் நானும் ஜீவனை கண்டடைய வேண்டும் என்றால், ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம் தேவனை நாம் கண்டுகொள்ள வேண்டும். கர்த்தரை நீங்கள் கண்டுகொள்ளும் போது அவர் தயவையும் பெறுகிறவர்களாய் இருக்கிறீங்க. அவருடைய அந்த கிருபை இரக்கத்தை நீங்கள் பெறுகிறவர்களாய் இருக்கிறீங்க. அப்போ நீங்களும் நானும் அதிகாலையில் எழுந்து, இருட்டோடு எழுந்து அவரை கண்டடைவோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் என்று கர்த்தர் சொல்கிறார். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான் என்று சொல்கிறார். கர்த்தரிடத்தில் தயவும் பெறுகிறார். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் உங்களுக்கு வேண்டும் என்றால் அவரை நாம் கண்டுகொள்ள ஆயத்தப்படுவோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, என்னை கண்டுகொள்ளுகிறவன் ஆண்டவரே ஜீவனை கண்டுகொள்கிறான் என்று சொன்னீங்க. ஆமாம் ஆண்டவரே, ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவர் வேதத்தை வாசிக்கும் பொழுது அதன் மூலமாய் நாங்கள் ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். அதில் தான் உம்மை நாங்கள் காண முடியும் என்பதை ஆண்டவர் நாங்கள் அறிந்து எங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திற்குள்ளாய் நாங்கள் கடந்து போக தேவரீர் நீர் எங்களுக்கு